என்னதான் திவ்யா நான் நல்லவளாக தான் இருப்பேன்னு சொல்லிட்டு பூசி மொழி வச்சாலும் அவங்களுடைய ரியல் கேரக்டர் வெளியே வருது. அந்த மாதிரி தான் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ரேங்கிங் டாஸ்கில் வந்து மூணு பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து இந்த ஹவுஸ்மேட்ஸ்க்கு கிடைச்ச ஒரு பல்புன்னு சொல்லலாம். என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். பிக் பாஸ் லைவ்ல இப்போது ரேங்கிங் டாஸ்க்கு நடக்குது. அதுக்கு வந்து மூணு பேர் வந்து நம்ம ப்ரமோவில் பார்த்தோம் இல்லையா, கனி, விக்ரம் அண்டு அமித். ஸோ என்ன க்ரைட்டீரியாவில் இவங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வந்து காமனாக கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஒரு மூணு பேருக்கு வந்து ஓட் பண்ணுங்கள். இந்த மூணு பேர் வந்து எல்லாத்தையுமே வந்து ஜட்ஜ்மெண்டலாக இருப்பாங்க. அதாவது ஒரு மேல்நோட்டு பார்வையோடு பார்ப்பாங்க எல்லா விஷயத்தையும், ஒரு மெச்சூர்டான பர்சன் அந்த மாதிரி யார் உங்களுக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ மெஜாரிட்டி கிடைச்சது வந்து கனிக்கும் அமித்துக்கும் அதே மாதிரி விக்ரமுக்கு தான். So thirteen vote, nine votes, fourteen vote அந்த மாதிரி தான் வந்து கிடச்சிருக்கு. இதில் பாரு வந்து அமித்தோட பேர் சொன்னாங்க. ஸோ அந்த ஒரு காண்டில் வந்து இந்த திவ்யா என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, அவளோட இருக்கிற இன்னொரு கண்ணையும் வந்து நோண்டி விட்டுருக்கணும்னு சொல்லிட்டு பாருவை பார்த்துட்டு இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது பாருக்கு கேட்குற மாதிரி சொல்லியிருக்க வேண்டியதானே திவ்யா, அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ என்ன ஒரு வன்மம் வச்சுட்டு நடக்கிறாங்க. எப்போ நடந்த விஷயம், பாருக்கும் திவ்யாவுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை ஸ்டார்டிங்கில் இருந்து அந்த பிரச்சனையை இன்னும் மனசில் வச்சுட்டு அவங்க மேலே இருக்கிற வன்மத்தில் வந்து அப்படியே கக்குறாங்க. ஸோ இதில் வேறு இந்த பொண்ணுக்கு வேறு நிறைய ஃபேன்ஸ் ஆகும். ஏன்னா திவ்யா வந்து பாருவை விட ரொம்ப நல்ல கேரக்டராக, செம்ம கேரக்டரில்.